தனுசு, மூலம் பூராடம் உத்திராடம், பதவிகளில் மாற்றம், புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, புதுசாக கடன் வாங்கக்கூடிய பாக்கியம், அது தவிர உடல்நிலையில் ஏற்றம், உடல் நலத்தில் நிச்சயமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அது தவிர வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பேச்சில் சற்று கட்டுப்பாடு தேவை. முயற்சிகள் எல்லாமே வெற்றிகரமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. குழந்தைகளின் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அடுத்தவர்களை கவரக்கூடிய வசீகர பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். 6/4 பரிவர்த்தனை இருக்கிறதுனால புதுசாக வீடு வாங்குறதுக்குன்னு கடன் வாங்குவீங்க. பூமி பூஜை போடக்கூடிய வாய்ப்புகள், வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. கண்டிப்பாக ஆஞ்சநேயரை போய் வழிபடுங்க. நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வழிபட்டுட்டு வர்றது அவர்களுக்கு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த தை மாசத்துல ஏற்றத்தை கொடுத்தே தீரும்.